Hello friends, welcome to A two K kitchen. First time நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்தங்களி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்து நல்லா வாசனை வர வரையும் வறுக்கிறேன். இது வந்து முழு உளுந்தாவும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ஒடை உளுந்தாவும் எடுத்துக்கலாம். ஒடை உளுந்து அப்படிங்கும் பொழுது நமக்கு ஈஸியாக வறுபடுறது தெரியும். அதனால் இன்றைக்கி ஒடை உளுந்து எடுத்து நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். அதிலேயே ஒரு மூணு ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துருக்கேன். பச்சரிசியை நல்லா பொரிஞ்சு வர்ற வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ரெண்டையும் ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்ச அந்த இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிருச்சு. பாருங்கள், நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரெடியான மாவு வந்து நம்ம ஒரு கிணத்துல சேர்த்து ரெண்டு கப் தண்ணி அதில் ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் வந்து நம்ம ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து நம்ம கடாயில் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணும். நான் ஏற்கனவே கருப்பட்டி வந்து பாகு எடுத்து வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா கருப்பட்டியை நச்சு நல்லா பாகு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கிட்டே இருங்க.
ஒரு கப் உளுந்துக்கு
வந்து அரை கப் கருப்பட்டியை வந்து நல்லா பாகு எடுத்து ஒரு கொதி வந்தால் போதும், பாகு பதம் எதுவும் தேவையில்லை. நல்லா மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு வந்து அரை கப் கருப்பட்டி பாகு வந்து சரியாக இருக்கும். இப்போ கருப்பட்டி பாகு சேர்த்தோன்னா நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து நல்லா கொதிக்கும், நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துடுச்சு. ரெண்டு ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி போட்டு வேக விடுங்க. அவ்வளோதான், சுவையான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப இடுப்பு வலுவுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வீக்லிஸ் ஒன் டைம்ஸ் இதை வந்து செஞ்சு கொடுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா ஏ டு கே கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.